இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானமும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் சிலுவை தியானங்களை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே தியானிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட தலைப்பு சிலுவையும் ஊழியமும். சிலுவையும் ஊழியமும் என்கின்ற தலைப்பின் கீழே சில வார்த்தைகள் நாம் சிந்திக்கலாம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்களை இந்த நாளிலே நாம் சிந்திப்போம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் முதல் 5 வசனங்கள். எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்ள தொடங்குகிறோமோ? அல்லது சிலருக்கு வேண்டியதாக இருக்கிறது போல உங்களுக்கு உபச்சார நிருபங்களை அனுப்பவும் உங்களிடத்தில் உபச்சார நிருபங்களை பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு வேண்டியதோ அப்படின்னு கொரிந்திய திருச்சபைக்கு அவர் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். எங்களை நாங்களே மறுபடியும் மெச்சிக்கொள்வது என்பது பெருமை பாராட்டுவது. அநேக நேரங்களில் நாம் பெருமை பாராட்டுகிறோம். நம்முடைய வேலைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, ஊழியங்களை குறித்து நாம் போகிற இடங்களெல்லாம் பெருமை பாராட்டுவோம். சில பேர் சொன்ன விஷயத்தையே 100 முறை சொல்லுவாங்க. சொல்லாமல் உங்களுக்கு தூக்கமே வராது. பெருமை பாராட்டுகிற ஜனங்கள். நாங்கள் இப்படி பெருமை பாராட்ட வேண்டுமா? எங்களை மெச்சிக்கொள்ள நாங்கள் தொடங்குகிறோமோ? அல்லது சிலருக்கு வேண்டியதாக இருக்கிறது போல் உங்களுக்கு உபச்சார நிருபங்களை பாராட்டு சான்றிதழ், நற்சான்றிதழ். இவர் இந்த மாதிரி சேவை பண்ணார், இந்த மாதிரி பணி செய்கிறாரு, இவருடைய பணிகள் பாராட்டத்தக்கது அப்படின்னு சொல்லி மற்றவர்களுக்கு தெரியப்படும்படியாக சில பேர் என்ன பண்ணுவாங்க, நற்சான்றிதழ் வாங்கிட்டு போவாங்க, பாராட்டு சான்றிதழ் வாங்குவாங்க. தாங்கள் செய்த சேவைக்கு பாராட்டு சான்றிதழ் கிடைக்கும். அப்படியாக நாங்கள் உங்களுக்கு உபச்சார நிருபங்களை எழுத வேண்டுமா? இல்லைன்னா எங்களுக்கு தேவையா? எங்களுக்கு தேவையில்லை. உங்களுடைய உபச்சார நிருபங்கள் எங்களுக்கு தேவையில்லை. நீ நல்லவன் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு நீ எழுதித்தான் தெரியப்படுதுன்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். அநேகர் அதை விரும்புகிறார். நற்சான்றிதழ், தன்னை புகழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறவர்கள் நம்மில் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் பவுலடிகளார் ஆண்டவருக்காக இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்தாலும் ஒருபோதும் அவர் புகழ்ச்சியை விரும்பினதில்லை. எனக்கு அருமையானவர்களே, ரெண்டாவது சொல்கிறார், எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷரால் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள் தானே. எங்கள் நிருபம், எங்களுக்கு கொடுக்கப்படுகிற வெகுமதி, நற்சான்று யாரு? நீங்க தான். ஏன்னா நீங்கள் தான் எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டிருக்கிறீங்க, சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டிருக்கிறீங்க. உண்மைதானே? நான் இருக்கிறேன்னா என்னுடைய கேரக்டரை பல மனிதர்கள் பார்க்குறாங்க, பல மக்கள் பார்க்குறாங்க. பல மக்கள் பார்த்து இவன் நல்லவன் இவன் கெட்டவன் தீர்மானிக்கிறவர்கள் அவர்கள் தான். நான் சொல்ல முடியாது, நான் நல்லவன் சொல்ல முடியாது. எனக்கு அருமையானவர்களே, அப்போது ஒவ்வொரு மனுஷரும் நம்மளை அறிந்து வாசிக்கிறாங்களாம், அறிந்து வாசிக்கிறாங்க. இவன் எப்படிப்பட்டவன். இப்போ நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? மற்றவர்கள் பார்வையிலே நல்ல வாழ்க்கையாக இருக்க வேண்டும், நல்லதொரு வாழ்க்கையாக இருக்க வேண்டும், நற்சான்று கொடுக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
மூன்றாவது சொல்றாரு, ஏனெனில் நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாக இருக்கிறீர்கள். நீங்கள் தான் எங்கள் ஊழியத்தின் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட கிறிஸ்துவின் நிருபம். கிறிஸ்துவின் நிருபம். எத்தனை வசனங்களை கேட்கிறோம், எத்தனை பிரசங்கங்களை கேட்கிறோம், நாம் கிறிஸ்துவின் நிருபமாய் மாறி இருக்கிறோமா? ஒரு கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். இல்லை, சுவிசேஷம் புதிய ஏற்பாடு 4 சுவிசேஷம் சொல்லுவாங்க. மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். ஐந்தாவது சுவிசேஷம் யார்? நீங்களும் நானும் தான். யார்? கிறிஸ்தவர்களாகிய நாம் தான் ஐந்தாவது சுவிசேஷம். நம்மை பார்க்கிறவர்கள் இவன் கிறிஸ்தவன் என்று சொல்ல வேண்டும், இவன் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறான் என்று சொல்ல வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் தவறான பேச்சுக்களை பேசக்கூடாது, தவறான ஒப்பீனியன் நம்ம மேலே வரக்கூடாது. அப்படி என்று சொன்னால், நாம் கர்த்தருக்கு ஏற்றுவதை நடப்போம் என்று சொன்னால், நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு நிருபங்களாக இருக்கிறோம். பவுலடியார் சொன்னதை போல, நீங்கள் எங்கள் ஊழியத்தினால் உண்டாகிய கிறிஸ்துவின் நிருபமாக இருக்கிறீர்கள் என்று வெளியரங்கமாக இருக்கிறது. உங்களை பார்க்கிறவர்கள் இவன் கிறிஸ்தவன், கிறிஸ்தவள், கிறிஸ்துவுடைய பிள்ளை, என்ன செய்ய மாட்டாங்க? பொய் சொல்ல மாட்டாங்க. கிறிஸ்துவுடைய பிள்ளை தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அந்த நிருபம், அந்த கேரக்டர் நமக்கு வெளியரங்கமாய் காணப்பட வேண்டும். அது மையினால் அல்ல, ஜீவனுள்ள தேவனுடைய ஆவியினாலும் கற்பலகையினால் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலும் எழுதப்பட்டிருக்கிறது. மையினால் எழுதினால் அழிந்து போகும், கற்பனை எழுதினால் உடைந்து போகும், இல்லையா? மோசே கற்பனைகளை கட்டளை கொண்டு வந்தார், கோபத்தில் தூக்கி போட்டார், உடைஞ்சு போச்சு. அப்படி என்று சொன்னால் அழியாமல் உடைக்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு இடம் எது? நம்முடைய இருதயமாகிய கற்பலகை, இருதயமாகிய பலகையிலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தைகள், ஆண்டவருடைய நிருபங்கள், ஆண்டவருடைய உபதேசங்கள், சத்திய வார்த்தைகள் எங்கே எழுதப்பட வேண்டும்? நம்முடைய இருதயமாகிய பலகையிலே எழுதப்பட வேண்டும். நீதிமொழியின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 3 வசனங்களை வாசிக்கும் போது சாலமோன் சொல்றாரு, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. மறக்காத, கட்டளையை பாதுகாத்துக்கோ. அவைகள் என்ன செய்யும்? உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். என்னுடைய போதகம் உனக்கு நீடித்த நாட்களை தரும், சமாதானத்தை தரும், தீர்க்க ஆயுசை தரும். எத்தனை ஓடிக்கிட்டு இருக்கோம் இல்லை? நெடுநாள் வாழ்ந்தானே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கோம். காலையிலே வாக்கிங் போகிறோம், ஜாக்கிங் போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். இதற்கு தீர்க்க ஆயுசை நான் வாங்கணும் அப்படின்ட்டு வசனம் சொல்லுது. போதகம், ஆண்டவருடைய போதகம் உனக்கு தீர்க்க ஆயுசை கொண்டு வரும். ஏன்னா ஆண்டவருடைய போதகத்தை ஃபாலோ பண்ணுறான், தப்பு பண்ண மாட்டான், பாவம் செய்ய மாட்டான். ஸோ பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ பாவம் செய்யலைன்னா என்ன செய்யலாம்? நீடிய வாழ்வு, நிலைத்த வாழ்வு, இல்லையா? ஸோ கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. கிருபையும் சத்தியமும், கிருபையும் உண்மையும் நம்ம விட்டு விலகக்கூடாது. ரெண்டும் ஒரு நாணயத்தில் ரெண்டு பக்கங்கள், கிருபையும் உண்மையும். கிருபையும் சத்தியம் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதி கொள்ளணும். போதகத்தை வார்த்தைகளை, உபதேசங்களை, சத்தியத்தை நம்முடைய இருதயமாகிய பலகையில் எழுதி கொள்ள வேண்டும். அப்படி எழுதுனா உனக்கு என்ன கிடைக்கும்? அதனாலே தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலையும் தயையும் நற்புத்தியும் உண்டாகும். தயை கிடைக்கும். தேவனுடைய பார்வையிலும் உனக்கு தயை கிடைக்கும், மனுஷனுடைய பார்வையிலும் தயை கிடைக்கும். ரெண்டாவது நல்ல புத்தி உண்டாகும். நல்ல புத்தி உண்டாகும். அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்முடைய இருதயமாகிய பலகையில் எழுதப்பட வேண்டும். இதைத்தான் பவுலடியார் இங்கே குறிப்பிடுகிறார். ஆவியினாலும் கற்பலகைகளில் அல்ல, இருதயங்களாகிய சதையான பலகைகளிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் தேவனுக்கு முன்பாக கிறிஸ்துவின் மூலமாக இப்படிப்பட்ட நம்பிக்கையை கொண்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையை தான் எங்களிடத்தில் இருக்குது. அதனால் அந்த நம்பிக்கை வீணாய் போகாதபடிக்கு உங்களுடைய வாழ்வை மாற்றிக்கொள்ளாதிருங்க. இதே நம்பிக்கையில் நீங்கள் என்ன செய்யுங்க, செயல்படுங்க அப்படின்னு எழுதுறார். அடுத்தவர் சொல்கிறாரு, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல, எங்களால் ஏதாகிலும் செய்யக்கூடுமா என்பது போல ஒன்றை யோசிக்கிறது நாங்கள் எங்களால் தகுதியானவர்கள் அல்ல. இல்லை, அநேகம் பேர் சொல்லுவான், நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். தன்னை குறித்து பெருமை பாராட்டி கொண்டே இருப்பான். ஆனால் தன்னை தாழ்த்துகிறார். பவுலடிகளார் நான் தகுதியானவன் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னை கொரிந்திய திருச்சபைக்கு முன்பதாக தாழ்த்துவதை காண முடியும். எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. ஸோ நம்முடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது, தேவனால் உண்டாயிருக்க வேண்டும். இல்லை, ஒருவேளை நீங்கள் ஒரு அதிகாரியாக இருக்கலாம், அரசு உயர் அதிகாரியாக இருக்கலாம், அல்லது பெரிய ஊழியக்காரராக இருக்கலாம், இல்லை பெரிய குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய குடும்ப தலைவியோ குடும்ப தலைவனாக இருக்கலாம். ஸோ இது எல்லாம் யாரால் உண்டானது? தேவனால் உண்டானது. தேவன் தான் நமக்கு இந்த தகுதியை கொடுத்திருக்கிறார். இல்லை, அந்த உடன்படிக்கையை எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதா, தேவனால் உண்டாயிருக்கிறது. 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் இருக்கிறது தேவ கிருபையினாலே இருக்கிறேன். அவர் எனக்கு அருளிய கிருபை விருதாவாய் இருக்கவில்லை. அவர் எல்லாரிலும் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டேன், ஆகிலும் நான் அல்ல, என்னுடனே இருக்கிற தேவ கிருபையை அப்படி செய்கிறது. ஸோ நான் இருக்கிறது தேவ கிருபை. அவர் எனக்கு அருளிய கிருபை வீணாக போகக்கூடாது. ஆண்டவர் நமக்கு கொடுத்த கிருபைகளை நாம் ஆண்டவருக்காக பயன்படுத்த வேண்டும். அநேகர் அதை கண்டு ஆண்டவரை நோக்கி வர வேண்டும். ஆண்டவருக்கு சாட்சியாக நாம் விளங்க வேண்டும். ஸோ அதுதான் நம்முடைய தகுதி. அதுதான் நம்முடைய தகுதி. கேட்டுக்கொண்டிருக்க அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14-17 வரைக்கும் வாசிக்கும் போது, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். அப்போது நாம் கடவுளுக்கு தகுதியான நடக்கும்போது ஆண்டவர் நம்ம செல்லுகிற இடங்களிலெல்லாம் நம்ம என்ன பண்ணுறாரு? வெற்றி சிறக்க பண்ணுகிறார்.
நாம் மேற்கொள்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் தேவன் வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ஊழியத்திலே வெற்றி சிறக்க பண்ணுகிறார். அநேக ஊழியக்காரர்கள் விழுந்து போகிறாங்க, பின்மாற்றம் அடைஞ்சிடுறாங்க, ஊழியத்தில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் தன்னை குறித்தான பெருமை அவர்களை கீழே தள்ளி விடுகிறது. என்னுடைய தகுதி இயேசு கிறிஸ்துவால் உண்டானது என்று நாம் அறிக்கையிடும்போது ஆண்டவர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். ரட்சிக்கப்படுவதற்குள்ளையும் கெட்டுப்போறக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவுக்கு நற்கந்தமாக இருக்கிறோம். கெட்டு பொருளுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையாகவும் ரட்சிக்கப்படுவதற்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாக இருக்கிறோம். இவைகளை நடப்பிக்கிறதற்கு எவன் தகுதியானவன்? இப்படி செய்யணும்னா யார் தகுதியாக இருக்க முடியும்? ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள், ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற ஒப்புக் கொடுக்கிறவர்கள் தான் இதற்கு தகுதியாக இருக்க முடியும். அநேகரை போல நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரமாகவும் கிறிஸ்துவுக்குள் தேவ சந்நிதியிலே பேசுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை மெச்சிக்கொள்ள வேண்டும், நம்மளை உயர்த்த வேண்டும், நம்மளை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி வார்த்தைகளை கலப்பாய் பேசக்கூடாது, பெருமைக்குரிய வார்த்தைகளை பேசக்கூடாது. தெளிவாக சொல்கிறார், நாங்கள் தேவ வசனத்தை கலப்பாய் பேசாமல் துப்புரவாகவும் தேவனால் அருளப்பட்ட பிரகாரம் தேவன் என்ன சொல்கிறாரோ அதை செய்யணும், அதை சொல்லணும். சொல்லுகிற வார்த்தைகள் மக்களுக்கு விளங்கணும், புரியணும், அவர்களை நல்வழிப்படுத்த வேணும். ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை தேவ சந்நிதியில் நாங்கள் பேசுகிறோம். அதுதான் எங்களுடைய தகுதி என்று சொல்லுகிறார். கேட்டுக்கொள்ள அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஸோ இந்த சிலுவை தியான நாட்களிலே தேவன் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்ற நம்பிக்கையிலே நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். வார்த்தைகளை இருதயமாகிய பலகையில் எழுதி கொண்டு அந்த வார்த்தையின்படி வாழ நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கிருபையில் ஆண்டவரே, கிருபை கொடுத்த வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, பவுலடிகளார் மூலமாக இந்த கற்றுக்கொண்ட வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் எங்களை மெச்சிக்கொள்ளாதபடிக்கு, ஒருவரும் எங்களை மெச்சிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஆண்டவரே பெருமை பாராட்டாதபடிக்கு கர்த்தாவே எங்களை தாழ்த்தி ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்ற எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய தகுதி எங்களால் உண்டானதல்ல சுவாமி, நீர் கொடுத்த அந்த தகுதியை ஆண்டவரே, நீர் கொடுத்த அந்த கிருபையை நாங்கள் பற்றி கொண்டு வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. நாங்கள் இருக்கிற இடங்களிலே, செல்லுகிற இடங்களிலே, நாங்கள் வேலை செய்கிற இடங்களிலே, எங்களுடைய ஊழியத்தின் பாதையிலே, எல்லா இடங்களிலும் நாங்கள் சாட்சியாய் வாழ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all. God bless you all.